ஆ
தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி சிவே சிவ சிதம்பர ராமலிங்காய பரபிரமணே நம.
தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி சிவே சிவ சிதம்பர ராமலிங்காய பரபிரம்மணே நம.
சர்க்குருநாதா சண்முகநாதா அருட்பெரும் ஜோதி அகத்தீசாய நம.
சர்க்குருநாதா சண்முகநாதா அருட்பெரும் ஜோதி அகத்தீசாய நம.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
மாறுமுகரங்க மகா தேசிகாய நம.
ஆறுமுக அரங்கமகா சத்குருவே நம.
மாறுமுகரங்க மகா சர்க்குருவே நம.
ஆறுமுக அரங்கமகா ஜோதியே நம.
மாறுமுகரங்க மகா ஜோதி நம. ஓம் சரவண ஜோதி நமோ நம.
சரவண ஜோதியே நமோ நம. எல்லா உயிரும் புற்று வாழ்க.
எல்லா உயிரும் வாழ்க.
பருவமழை தவறாது பெய்யட்டும்.
பருவமழை தவறாது போயிட்டும் முருநல் அனைவரும் கிடைக்கட்டும்.
முருகன் அனைவருக்கும் கிடைக்கட்டும். ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் நந்தீசாய நம. ஓம் திருமூல தேவாய நம.
நந்தீசாய நம. திருமூல தேவாய நம. ஓம் கரு தேவாய நம.
கரூர் தேவாய நம. ஓம் பதஞ்சலி தேவாய நம.
பதஞ்சலி தேவாய நம.
ராமலிங்க தேவாய நம.
ஓம் ராமலிங்க தேவாய நம.
ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
ஆறுமுக அரங்க மகா தேசிகாய நம.
அகத்தீஸ்வரா, பாரத்தின் எல்லா நாட்களிலும் இங்கு நடைபெறும் அன்னதானம் இனிதே நடைபெறவும், இதுக்கு பொருளுதவி கொடுப்பவர்களும் உடல் உழைப்பு கொடுப்பவர்களும் இந்த உணவை சுபட தயாரித்து கொடுப்பவர்களும் எந்த நோக்கத்திற்காக கொடுக்கிறார்களோ அவர் நோக்கமெல்லாம் நிறைவேறவும், அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர்ப்புகழ், மெஞ்ஞானம் கிடைக்க உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
அகத்தீஸ்வரா, பாரதிய நாட்களிலும் நடைபெறும் அன்னதானம் இனிதே நடைபெறவும், இதுக்கு பொருளுதவி கொடுப்பவர்களும் உடல் உழைப்பு கொடுப்பவர்களும் இந்த உணவை சுப்பிடி தயாரித்து கொடுப்பவர்களும் எந்த நோக்கத்திற்காக கொடுக்கிறார்களோ அவர் நோக்கமெல்லாம் நிறைவேறவும், அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர்ப்புகள், விஞ்ஞானம் கிடைக்க உங்கள் திருவடிபணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்று உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் வழங்கப்படும் உணவு நோயிற்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்று உங்கள் திருவடிபணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இந்த உணவை வாங்கியிருந்த அன்பர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்கப்பெற்று அவர்கள் நோய்கள் நீங்க பெற்று அவர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்க ஓங்கார குடிலாசான் முருகப்பெருமானின் கல்கி அவதாரம் வாசி வசப்பட்ட சத்குரு வள்ளலாரின் வழித்தோன்றல் மரணத்தை வென்ற மகான் உங்கள் குருநாதர் சிவராஜ யோகி ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளிடம் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இந்த உணவை வாங்கிய நண்பர்களுக்கும் எல்லா வளமும் கிடைக்க பெற்று அவர்கள் நோயில் நீங்க பெற்று அவர்களுக்கும் எல்லா வளமும் கிடைக்க ஓங்கார குடிலாசான் முருகப்பெருமான் கல்கி அவதாரம் வாசி வசப்பட்ட சர்க்குரு வள்ளலார் வழித்தோன்றல் மரணத்தை வென்ற மகான் உங்கள் குருநாதர் சிவராஜயோகி ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளிடம் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க.
காப்பான கருவூரார் போகநாதர், கருணையுள்ள அகத்தீசர் சட்டைநாதர், மூப்பான கொங்கணரும் பிரம்மசித்தர், கேமாய் மச்சமுனி நந்திதேவர், கோப்பான கோரக்கர் பதஞ்சலியார், குருமக இடைக்காட்டார் சண்டிகேசர், பாப்பான வாதத்துக்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காப்புதார்.
காப்பாநகர் போகநாதர், கரையில் அகத்தி சட்டைநாதர், முப்பானகுணர் பிரம்மசித்தர், கேமாய் வச்சமனந்தேவர், கோப்பான கொரக்க பஞ்சலியார், குருமேடை காடு சண்டிகேசர், வாப்பான வாயத்துக்காதியான வாசமணி கமலமுனி காப்புதானே.
நான் ரோமரிஷி திருவடிகள் போற்றி போற்றி.
மான் ரோமர்ஷி திருவடிகள் போற்றி போற்றி.
முருகரே அரங்கர் திருவடிகள் போற்றி.
முருகரே அரங்க திருவடிகள் போற்றி.
அரங்கரே முருகர் திருவடிகள் போற்றி போற்றி.
அரங்கரே முருகர் திருவடிகள் போற்றி போற்றி.
அகத்தியமார்ஷியமாய் நின்றதோ அஷ்ட சித்துடனை இவர் குடியெய்வார்.
அகத்திய மாஷமான்றோது அஷ்டசித்தனைவார் குளியைவார் அகத்தியரை கஷாய வேடமிவார் அப்போஸ்தெல்லாம் கை கொள்வார்கள்.
அகத்தியரே காசாய வேடமிவார். அஷ்ட சித்தர்களாக கைகொள்வார்கள். அகத்தியரே தன்னிடத்து மேல் செல்ல யாருக்கும் தடையில அரசே என்பார்.
அகத்தியை தன்னிட்டு மேற்செல்ல யாருக்கும் தலையில அரசு என்பார்.
அகத்தியர் தாம் எக்கேத்தில் பிறந்த யோகி ஆயிரத்தெட்டு நம்பலாம் மலையார்.
அகத்தியதாம் எக்கேத்தில் பிறந்த யோகி ஆயிரத்தெட்டு நம்பலாம் மலையாச்சு.
ஓம் அகத்தீசாய நம.
மகத்தீசாய நம.
ஆறுமுக அரங்கமகா தேசிகர் அகத்தீஸ்வரா ஆறுமுக அரங்கமகா தேசிகா, இங்கு நடைபெறும் அன்னதானத்திற்கு இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டும்.
ஆறுமுக அரங்க மகாதேசிகன் அகத்தீஸ்வரா ஆறுமுக அரங்க மகாதேசிகா நடைபெறும் அன்னதானத்திற்கு இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் இங்கு தொண்டு செய்யும் தொண்டர்களுக்கும் தொண்டர்கள் குடும்பத்தார்களுக்கும் இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் ஆசான் திருவடி பணிந்து வேண்டும்.
மேலும் இங்கு தொண்டு செய்யும் தொண்டர்களுக்கும் தொண்டர்கள் குடும்பத்தார்களுக்கும் இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்று உங்கள் திருவடி பணிந்து வேண்டும்.
மேலும் இங்கு வழங்கப்படும் உணவும் இதற்கு மருந்தாக அமைய வேண்டும் என்று உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு திங்கட்கிழமை மதிய உணவாக சாம்பார் சாதம், தயிர் சாதம், மூலிகை கஞ்சி மற்றும் காய்கறி பொரியல் வழங்கப்படுகிறது. நம்பினேன் ஐயனே நட்டாற்றில் என் கைகள் நழுவிடாத அருள் புரிய வேண்டுகிறேன். இதை அன்னதான உபயதாரர் உயர் திரு ரகுபதியா பானுமதியம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகனா அவங்க இருக்கிறது யூசே கொலம்பஸ்ல மற்றும் காலஞ்சென்ற ராமலிங்க நயினார் ஐயா அவர்களின் நாலாவது வருட திதி அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிலையில் இளைப்பாறும் சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. வேண்டுபவர்கள் மனைவி திருமதி உமா ராமலிங்கம் அம்மா குடும்பத்தார்கள் அவர்கள் மகனுக்கு மகனுக்கு நல்லதொரு இல்லற வாழ்க்கை அமையவும் பேரனுக்கு பத்தாம் வகுப்பில் நல்ல மதிப்பெண் பெறவும் வேண்டுகிறோம். அம்பலக்கூத்தன் ஐயா குடும்பத்தார்கள் பிஎஸ்என்எல், அன்பு கண்ணன் குடும்பத்தார்கள் சென்னை, பேராட்சி செல்வம் அவர்கள் குடும்பத்தார்கள் ராமபுரா மற்றும் மகாராஜ நகர் ராமலட்சுமி அம்மா ஆறாவது தெரு ராமலட்சுமி அம்மா குடும்பத்தார்கள், முத்துலட்சுமி முத்துலட்சுமி ஐயா அம்மா அவர்களின் பாட்டி ஆண்டாள் அம்மா அவர்களின் திதிப்படி நினைவு நாள் இன்று. அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடிகளில் சொல்லி வேண்டுகிறோம். மற்றும் வெங்கடேசன் ராஜ் கோவில்பட்டி கேஆர் காலேஜ் குடும்பத்தார் கிருஷ்ணாபுரம் மற்றும் தேவார திருவாசகம் ஆசிரியர் மீனா சுபாஷினி அவர்கள் குடும்பத்தார். இன்றைய அன்னதான உபயதாளுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். உங்க மேற்கொண்டாடி வெற்றி அடையணும். குடும்பத்தில் நிம்மதி அமைதி அழைக்க ஒற்றுமை இருக்கணும். ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா கடந்த பதினோரு வருடங்களாக ஆசான் வருகை புரிந்து ஆசி கொடுத்த நேரத்தில் ஹைகிரவுண்ட் ஆஸ்பத்திரியில் இருக்கும் நோயாளிகளுக்கும் உடன் இருப்ப நடைபெற அன்னதானமாக வாங்கி பயன்பெறுங்க.
அம்மா, அப்படியே முன்னாடி போங்க, முன்னாடி போங்க.
முன்னாடி போங்க ஐயா.
முதல்ல பார்த்துட்டாங்க. இவன் கொஞ்சம் சீக்கிரம் வாங்க, பின்னாடி வந்து வாங்க,
அப்படி முன்ன வாங்க, முன்ன வாங்க, நீங்க முன்ன வாங்க. முன்ன முன்ன பார்த்து வாங்க ஐயா. எப்படி கொஞ்சம் முன்ன பார்த்து வாங்க, முன்ன நவுந்து வாங்க.
சீக்கிரம் வாங்கம்மா. அம்மா கொஞ்சம் சீக்கிரம் வந்துருங்க.
வாங்க, தள்ளி வாங்க. மூடி வச்சுக்கோங்க ஐயா.
அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடில் துறையூர் திருச்சி கிளை திருநெல்வேலி. இன்றைய அன்னதான உபயதாரர் உயர் திரு ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூளைக்கு அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யூஎஸ்ஏ கொலம்புல மற்றும் காலஞ்சென்ற ராமலிங்க நயினார் ஐயா அவர்களின் நான்காம் ஆண்டு திதிப்படி நினைவு நாள் இன்று.
லைட் அடிங்க.
அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிலை பந்துள்ளி வேண்டி கொடுக்குறாங்க. வேண்டுபவர்கள் மனைவி திருமதி உமா ராமலிங்கம் குடும்பத்தார்கள் அவர்கள் மகனுக்கு நல்லதொரு மன வாழ்க்கை அமையவும் பேரன் பத்தாம் வகுப்பில் நல்ல தேர்ச்சி பெற வேண்டுகிறோம்.
இவ்வளோ நேரமா ஐயா?
அம்பலகூத்தன் ஐயா குடும்பத்தார்கள் பிஎஸ்என்எல் பேராட்சி செல்வம் ராமுத்ராம் கிராண்ட் முத்ரா பேராட்சி செல்வம் அவர்கள் குடும்பத்தார்கள் மற்றும் மகாராஜ நகர் ராமலட்சுமி அம்மா குடும்பத்தார்கள் மகாராஜ நகர் ஆறாவது தெரு மற்றும் முத்துலட்சுமி அவர்கள் பாட்டி ஆண்டாளம்மா அவர்களின் திதிப்படி நினைவு நாள் இன்று.
ஏத்தல விடுங்க வண்டியை.
அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிலையில சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. மற்றும் கோவில்பட்டி கேஆர் காலேஜ் வெங்கடேசன் ராஜ் அவர்கள் குடும்பத்தார்கள் மற்றும் உயர் திரு தேவாரம் திருவாசகம் ஆசிரியர் மீனா சுபாஷினி அவர்கள் குடும்பத்தார்கள்.
சாம்பார்
இன்றைய அன்னதான உபயதாளுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும்.
இல்லை வாங்க ஆச்சு
உங்க மேற்கொண்டாடி வெற்றி அடையணும். குடும்பத்தில் நிம்மதி அமைதி அடைக்க ஒற்றுமை இருக்கணும். ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் இருக்கிற மருந்தா கொடுக்குறோம்.
தயிர் வேண்டாம்.
பயனடைங்கம்மா. ஆஸ்பத்திரியிலேருந்து வரீங்க.
ஆ ஆமாம், வீரமணம்.
யாரை சேர்த்துக்கிட்டு எந்த ஊருண்ணே? வீரவநல்லூரா? பழக்கடை கிட்டன்னு தெரியுமா?
ஆமாண்ணா.
அன்பன் அம்மா மக பீஸ் ஆயிரும். ஆறு மணி
அம்மா பச்சடி இருக்கு, ஊறுகாய் இருக்கு, வாங்கிக்கோங்க. அந்த சைடு பழம் கொடுக்காங்க, கஞ்சி இருக்கு, வாங்கிக்கோங்க. பாப்பாக்கு ஒரு பழம் கொடுங்க.
பழம் இருக்குமா, கஞ்சி இருக்கு, வாங்கிக்கோங்க. மூலிகை கஞ்சி, செவ்வாழை பழம் இருக்கு.
பாப்பாக்கு ஒரு பழம் என்ன உங்க அம்மாக்கு பாப்பாக்கு ஒரு பழம்.
இந்தாங்க பாப்பாக்கு, சின்ன பிள்ளைக்கு.
வேற என்ன வேணும்?